இந்த அக்ஷய திருதியையில என் ஆத்மார்த்தமான ஆஃபர் உங்க லலிதாவோட ஏற்கனவே கம்மி சேதாரத்துல ஒன்னு இல்ல இன்னும் 2% 3% கம்மி. வைர நகை கேரட்டுக்கு 6000 ரூபாய் கம்மி.
தான் அரசியலை விட்டு விலகவில்லை என்றும் அரசியலை விட்டு ஒருபோதும் விலக முடியாது என்றும் சமூக செயற்பாட்டாளர் காளியம்மாள் தெரிவித்துள்ளார். தூத்துக்குடியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மீனவர்களை பழங்குடியின பட்டியலில் சேர்க்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
குறிப்பாக கடலோர மக்களுக்கான பிரச்சனைகள்னு பல ஆண்டு காலமாக நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இவ்வளோ பெரிய ஒரு மன்னன், இந்த மண்ணை கட்டி ஆண்ட மன்னன், அவருடைய மணிமண்டபத்தை அமைச்சு கொடுங்கன்னு பல்வேறு கோரிக்கைகள் வச்சுருக்கோம். பரதவர்னா யார் அப்படின்னு இந்த அரசாங்கத்துக்கு இது வரைக்கும் தெரியல. எங்களுக்கான சாதி சான்றிதழ் மீனவர் அப்படின்ற சொல்லாடலில் வழங்கப்படுது, பட்டினவர்ன்ற சொல்லாடலில் வழங்கப்படுது. உண்மையிலே பரதவர் அப்படின்ற ஒரு அரசாணை வெளியிடுங்க, இந்த குடிகள்லாம் சேர்ந்துதான் பரதவர் என்ற சொல்லி இவங்கதெல்லாம் நெய்தல் நில மக்கள்னு ஒரு அறிவிப்பை கொடுங்கன்னு பல நூறாண்டுகளாக போராடி கொண்டே இருக்கிறோம். அதுக்கான ஒரு விடையும் தமிழக அரசும் சரி, இந்திய அரசும் சரி எங்களை இதுவரைக்கும் ஒரு இந்த மண்ணினுடைய தொல்குடிகளாக அறிவிக்க ஏன் மறுக்கிறாங்க அப்படிங்கிறதும் தெரியல. இன்னொரு பக்கம் ஆட்சிக்கு வரக்கூடிய அல்லது ஆட்சிக்கு வந்த கட்சிகள் எல்லாரும் எங்களை பார்த்து நாங்கள் வந்தால் உங்களை பழங்குடியின மக்கள் பட்டியலில் சேர்க்கிறோன்னு ஒவ்வொரு தேர்தலும் அறிவிப்பு வெளியிடுறாங்க. ஆனால் அது வெறும் அறிவிப்பாகவே வெற்று காகிதத்தில் எழுதப்பட்ட எழுத்தாவே இது வரைக்கும் கடந்து போயிட்டு இருக்கு. அதுபோடு மட்டும் இல்லாமல் எங்களை பரதவர்னு நீங்கள் சொல்லிட்டீங்கனாலே நாங்கள் பழங்குடியின மக்களாக வந்துருவோம். புறநானூறு காலம் தொட்டு, தொல்காப்பியம் காலம் தொட்டு, நால்வகை நிலங்கள் இருந்த காலம் தொட்டு நெய்தல் குடிகளை வரையறுக்கப்பட்ட சொல் பரதவ குடிகள். அந்த பரதவர்களில் நாங்கள் என்னென்ன பிரிவு வேலை செஞ்சோம் அப்படிங்கிறதுக்கான எல்லா ஆதாரமும் எங்கள்கிட்ட இருக்கு. இருந்த போதிலும் இந்த மண்ணில் ஒதுக்கப்பட்ட ஒரு மக்களாக, இந்த மண்ணு முழுமைக்கும் ஆண்ட ஒரு தொல்குடி மக்கள் இன்னைக்கு சொந்த நிலத்துக்கு பட்டா இல்லாத மக்களாக, கடற்கரையோர நிலங்கள் கூட சொந்தம் இல்லாத மக்களாக வாழ்றது ஒரு பெரிய வருத்தத்துக்குரியதாக இருக்கிறதுனால அப்படியெல்லாம் எந்த இன்ஸ்ட்ரக்ஷனும் இல்லைங்க. நான் வந்து தொடர்ந்து 6 ஆண்டு காலம் குழந்தைகளோட பார்க்காம அரசியல் களத்தில் நின்றுருந்தேன். என் பிள்ளைகள் என்னோடவே இல்லை. 5 ஆண்டு காலம் கிட்டத்தட்ட என் அம்மாவினுடைய வளர்ப்பில் தான் வளர்ந்தாங்க. இந்த ஓராண்டு காலம் தான் என் பிள்ளையை கொண்டு வந்து என்னோட வந்து என்னோட ஊர் இருக்கக்கூடிய ஊரில் நான் பிள்ளை பள்ளிக்கூடம் சேர்த்தேன். அவங்களுக்கான தேர்வு நேரம், அதனால் அவங்க கூட இருக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஒரு 2 மாத காலம் எனக்கும் ஒரு ஓய்வு தேவை இல்லைங்களா? அதனால் இப்போ திடீர்னு அப்படியே முடிச்சுட்டு இன்னொரு இடத்துக்கு ஓட முடியாதுல்ல, அதனால் ஒரு ஓய்வுக்காக கொஞ்சம் ஓய்வில் இருக்கேன். ஆனாலும் மக்கள் பணியில் இருந்துக்கிட்டு தான் இருக்கேன். இது முடித்த பிறகு ஒரு முடிவு இருக்கும்.
குடும்ப விஷயத்துக்காக அரசியலை விட்டு விலகி இருக்கீங்க அப்போ?
யார் சொன்னா விலகி இருக்கேன்? இப்போ இதுக்கு பேர் என்ன?
அப்படிலாம் அப்படி.
இந்த வேலைக்கு பேர் என்ன? அரசியலை விட்டு ஒருபோதும் விலக முடியாதுங்க. நான் மட்டும் இல்லை, நீங்களும் தான். அரசியல் இல்லாமல் வாழ்க்கை இல்லை.